வணக்கம், நான் தான் உங்கள் sumi_kutty. இன்றைக்கி என்ன வீடியோ பார்த்தீங்கன்னா, வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன செய்ய போகிறோம் பார்த்தீங்கன்னா, ரொம்ப போராக இருக்கா, சரி ஏதாச்சும் செய்யலாம்னு சொல்லிட்டு எனக்கு பிரெட் அல்வானா ரொம்ப பிடிக்கும். அதனால் பிரெட் அல்வா தான் நம்ம செய்ய போகிறோம் இப்போது. வாங்க என்னெல்லாம் பண்ணுறேன்னு ஃபுல்லாக பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து ப்ரெட்டு வந்து இந்த சைட்லலாம் இருக்குல்ல, அதெல்லாம் வந்து கட் பண்ணி எடுத்துடணும். ரொம்ப எடுக்கக்கூடாது, லைட்டாக எடுத்துக்கோங்க. ரொம்ப எடுத்தால் வேஸ்ட்டாக போயிடுது. ப்ரௌன் கலர் இருக்குது, அதை மட்டும் எடுத்துட்டா போதும். இது வேஸ்ட்டு தான். இதை வந்து ரெண்டாக கட் பண்ணிக்கணும். சைடு ஃபுல்லாக எடுத்துட்டு இந்த மாதிரி ரெண்டாக கட் பண்ணிக்கணும். பார்த்தீங்கன்னா கட் பண்ணி எடுத்தாச்சு. அந்த சைடில் இருக்கும்ல, அதெல்லாம் வந்து எடுத்து ஓரமாக வச்சாச்சு. இந்த மாதிரி ரெண்டு பீஸாக கட் பண்ணிக்கணும். கட் பண்ணிக்கிட்டு கேஸ் ஆன் பண்ணிக்கணும். ஆனில் தான் இருக்குதோ, டைட்டாக இருக்குதா? டைட்டாக இருக்குது. கேஸ் ஆன் பண்ணிக்கலாம். முந்திரி, திராட்சை, ஏலக்காய். நெய் ஊற்றி ஃபஸ்ட்டு வறுத்துக்கலாம். என்னடி நெய் ஊற்றலாம் பார்த்தா எவ்வளோ கட்டியாக இருக்குது. நான் எப்படி இது பண்ணுவேன்?
தீ கம்மியாச்சு.
சூப்பராக இருக்குல்ல? பார்க்கவே எப்படி ஏலக்காவும் போடணும்னா நான் மூணும் போட்டு வறுத்துக்கலாம் நாங்கள்.
கிட்ட காமிங்க. பாதாம் போடணுமா? திராட்சை இல்லை, முந்திரி மட்டும், ஏலக்காய். திராட்சைக்கு பதில் பாதாம் அப்படியே சீவி அழகாக தூவிக்கோங்க.
போடு, போடு, தீ.
இது வறுத்தா செம்ம வாசனை வருது பயங்கரமா. நல்லா ப்ரௌன் கலரில் வந்துச்சு, எடுத்துக்கலாம். வறுத்து எடுத்தாச்சு. அப்புறம் எண்ணெய் ஊற்றி ப்ரெட்டை இப்போ வந்து நம்ம வறுக்கணும். நெய்லேயே அப்படியே ஊற்றிக்கணும் எண்ணெயை. ஆனால் எண்ணெய் அதிகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சதும் இந்த ப்ரெட்டெல்லாம் எடுத்து ஃப்ரை பண்ணணும். இப்போ வந்து எண்ணெய் சூடாயிடுச்சு. ப்ரெட்டை நம்ம போட்டுக்கலாம். ப்ரௌன் கலரில் வந்துச்சுன்னா நம்ம எடுத்துடணும். ஐயோ.
தீ கம்மியாச்சு.
இதானே சிம்மு? இப்போ திரும்பவும் நம்ம போட்டுக்கலாம். இது ஃபுல்லாமே அதே மாதிரி ப்ரௌன் ஷேப் வர வரையும் நம்ம ஃப்ரை பண்ணி எடுக்கணும். ரொம்ப ஃப்ரை பண்ணிட்டோன்னா ஒரு மாதிரி கசப்பாக வரும். ரொம்ப ஃப்ரை பண்ணக்கூடாது. உடனே ஃப்ரை ஆகணும். இங்கே பாருங்களேன், கலர் உடனே சேஞ்ச் ஆகணும். Vlog இதுக்கப்புறம் டெய்லி vlog போட்டே இருப்பேன். சப்போர்ட் பண்ணுங்க, சரிங்களா? குக்கிங் வீடியோ இல்லை வெளியில் போகிறது ஏதாச்சும் ஒரு வீடியோ உங்களுக்கு நான் கண்டிப்பாக கொடுத்துட்டே இருப்பேன். சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கோங்க நம்ம சேனலை, மறக்காம. முன்னாடியே சொல்லிடுறேன்.
இது ஃபுல்லாக ஃப்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா என்ன பண்ணுற சொல்லி காமிக்கிறேன். இப்போ வந்து ப்ரெட் எல்லாமே நம்ம வறுத்து எடுத்துட்டோம். எடுத்துட்டு திரும்பவும் கடாய் வச்சுட்டு திரும்பவும் நெய் ஊற்றணும். கொஞ்சமாக ஊற்றினா போதும்.
தென்றல் காத்து என்னை ஸ்பரிசிக்கும் போது அம்மா பாசமா என்னை வருடி பார்த்த மாதிரி இருந்தது.
பெத்த தாய் மாதிரி நினைக்கிறல்ல, உனக்கு அந்த மாதிரி தோணுதா?
பெத்த தாய் மாதிரி நினைக்கிறது இல்ல, அவங்க தான் என்ன பெத்தவங்க. இந்த விஷயத்தை என்னால உங்ககிட்ட சொல்ல முடியலப்பா.
நெய் ஊற்றிட்டோம். நம்ம சிம்மிலே வச்சுக்கலாம்.
விஷயத்தை பத்தி சொல்றேன்.
இப்போ வந்து ஒரு கிளாஸ் டம்ளர் தண்ணி ஊற்றிடணும்.
ஒவ்வொரு நாளும் நான் என்ன பண்ணிட்டு இருக்கேன், நான் என்ன சாப்பிடுறேன், எப்படி இருக்கேன், எப்படி இருக்கணும், எப்படி இருந்தா நான் சந்தோஷமா இருப்பேன்னு எல்லா விஷயங்களையும் என் சோபா தான் பார்த்தா.
ஒரு கிளாஸ் ஃபுல்லாக சர்க்கரை. ஸ்வீட்க்கு ஏற்ற மாதிரி, உங்களுக்கு எவ்வளோ இனிப்பாக வேணுமோ அதுக்கு ஏற்ற மாதிரி தான்.
அந்த தேவதை என் வாழ்க்கையில வந்ததுக்கு அப்புறம் அவ என் கூட இருந்த வரைக்கும் என் மனசுல வேதனையும் இல்லை, நான் அழுததும் இல்லை. எனக்கு அது தெரியாம
தண்ணி பத்தாதுன்னு நினைக்கிறேன்.
என் சந்தோஷத்தை, என் பேரன்பை மொத்தமா அவ போகும்போது எடுத்துட்டு போயிட்டாமா.
ஒரு கிளாஸ் சர்க்கரை. கொதிச்ச பிறகு தான் வந்து ப்ரெட்டு போட்டு
பாட்டிக்கிட்டே என்னால யாரையும் மறந்துட முடியல.
இன்னும் நல்லா கொதிக்கணும் நல்லா. அதுக்கப்புறமா போடலாம்.
ஆனா உன்னோட பொண்ணா
கொதிச்ச பிறகு சாச்சி ப்ரெட்டு போட்டுடலாம் நம்ம.
பர்சனாலிட்டியில் ஆகட்டும், வியாபாரத்தில் ஆகட்டும், உன்னோட யாராலையும் போட்டி போட முடியாதுன்னு எனக்கு தெரியும். என் நண்பனை சந்திக்கிறதுக்காவது கொஞ்சம் நேரத்தை ஒதுக்கேன்டா.
இது போட்டால்
சரி.
சரி வா, வீட்டுக்கு போய் பேசிக்கலாம்.
இல்ல, நிறைய வேலை இருக்கு.
எங்கடா கிளம்புற? நம்ம ஊர்ல விநாயகர் சதுர்த்தி நடக்க போகுது. இதெல்லாம் முடிச்சிட்டு நீ ஊருக்கே கிளம்பு.
நல்லா வந்து ப்ரெஸ் பண்ணி விட்டுருவோம்.
டேய், அது இல்ல.
டேய், வீட்டுக்கு முன்னாடி யாராவது வந்து நின்னாலே அவங்களுக்கு சாப்பாடு போடாம அனுப்ப மாட்டேன். அப்படி இருக்கும்போது என் உயிர் நண்பன் ஊருக்கு வந்திருக்கான், அவ்வளோ சீக்கிரமா அனுப்பிடுவேனா? நீ என் வீட்டுக்கு வர, அவ்வளவுதான்.
நல்லா உடச்சி விடு.
டேய்,
விழுந்துடும் நல்லா. அதான் உடச்சி விடு.
ஊரு மேல அந்த அபூர்வா ரொம்ப கோவமா இருக்கா.
இப்போ வந்து நல்லா வந்து ஃப்ரை ஆகிடுச்சு. கிட்ட பாருங்களேன், தெரியுதா உங்களுக்கு?
என்ன நடக்க போகுதுன்னு தெரியல.
நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. ஃப்ரை ஆகிட்டு வந்துச்சு. நல்லா ஒரு மாதிரி தொக்கு மாதிரி வந்துச்சுல்ல. ஒரு கிளாஸ் பால் ஊற்றிக்கலாம், அப்போ இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். தண்ணி நம்ம நிறைய சேர்க்கறதோட பால் அதிகமாக சேர்த்துக்கணும்னா நம்மளுக்கு டேஸ்ட்டு இன்னும் நிறைய கிடைக்கும். செம்ம வாசனை வருது.
நம்ம நம்பி நம்ம வீட்டுல இருக்கோம்.
நான் வந்து ஒரு ப்ரெட் பாக்கெட் தான் போட்டிருக்கேன். பெரிய ப்ரெட் இல்லை, சின்ன ப்ரெட் பாக்கெட் தான் நான் போட்டிருக்கேன்.
சரி விட்றா, ஏதாவது ஆபத்து வந்தா
உங்களுக்கு எவ்வளோ தேவையோ உங்கள் ஃபேமிலி பொறுத்து நீங்கள் செஞ்சுக்கலாம்.
அது ஒண்ணும் தப்பு இல்ல.
இப்போ இதை வந்து நல்லா கலர் மாறணும்.
விட்றா, வந்ததுக்கு அப்புறம் இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாதுன்னு யார் உன்கிட்ட சொன்னா?
சிம்மில் வச்சே கொஞ்சம் கலர் விடுங்க,
சரி அண்ணா.
ஏன்னா அடி பிடிக்கும். இப்போ வந்து நல்லா பாருங்கள், பிரெட் அல்வா மாதிரி வந்துச்சு பாருங்க. தெரியுதா? சைட்லலாம் எண்ணெய் மாதிரி. அவ்வளோதான். அப்புறம் பார்த்திங்கன்னா அப்படியே முந்திரி ஏலக்காய்லாம் வறுத்து வச்சோம்ல, அதை அப்படியே தூவிடலாம். நான் வந்து பாதாமும் தோல் இந்த மாதிரி சீவி போட்டிருக்கேன்.
சீவி போட்டுறேன். இது ஒரு கலர் கலரிக்கும்.
இது ஒரு ரெண்டு கலர் கிளறிட்டு
கடாயில் ஒட்டாதே இருக்கு பாருங்க. நெய் ஊற்றுறதால
வாவ்,
எவ்வளோ உதிரியாக வந்துக்குது பாருங்க.
செம்மையாக இருக்குல்ல? அம்மாடி, அவ்வளோதான், செஞ்சு முடிச்சாச்சு. இப்போ வந்து டேஸ்ட்டு மட்டும் பார்க்கணும். பார்த்தீங்கன்னா அல்வா டேஸ்ட்டு பண்ணணும்.
கல்யாணம் தான் பண்ணிட்டேன். ஆமா.
Perfect tea. நல்ல டைம் எடுத்து சூப்பரா டீ போட்டிருக்கா என் மருமக.
அதே மாதிரி தான் எங்க ரெண்டு பேருக்குள்ள நல்லா அண்டர்ஸ்டாண்டிங் வரணும். டைம் ஆகும்ல, அப்போ உங்களுக்கு இருக்கும் டைம் ஆகும்ல.
நானே செஞ்சு நானே டேஸ்ட் பண்ணுறேன். இது உண்மையிலே கடையில் செய்கிற மாதிரியே வந்திருக்கு பாரு, செம்மையாக இருக்குது. இங்கே பாருங்க, கடையில் இந்த மாதிரி தான் செய்வாங்க. நான் சாப்பிட்ருக்கேன், எனக்கு அதிகமாக பிடிக்கும். அந்த மாதிரியே இருக்குது. கரெக்டாக இருக்குது. நம்ம வந்து அளவு மட்டும் கரெக்டாக எல்லாமே நம்ம போட்டோன்னா இந்த மாதிரி டேஸ்டான அல்வா வரும், பிரெட் அல்வா. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதுக்கப்புறம் நிறைய பிளாக்ஸ் போட்டே இருப்பேன். எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் சப்போர்ட் எனக்கு எப்பவுமே தேவை. Okay, bye, love you.